கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் புதிதாக ஒரு நபர் இந்த 2025 முடிகிறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. புதிதாக ஒரு உறவு அல்லது நட்பு அப்படிங்கிறது கட்டாயம் வரப்போகுது. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாதுங்க. புது நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வர்றது இந்த ஆண்டு கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், இல்லை கெட்டதாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக எந்த மாதிரியான நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாரு அப்படிங்கிறத இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த உறவு தேவையான உறவா இல்லை என்ன காரணம் உறவு உங்களுக்கு சந்தோஷத்தை தந்திருக்கிறதா அப்படிங்கிறன்னு நம்ம பார்த்தோம்னா எந்தெந்த உறவுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், உங்களை தூக்கி எறிஞ்சு தான் போயிருப்பாங்களே தவிர சந்தோஷத்தை கொடுத்ததே கிடையாது. அப்போ ஒரு உறவு உங்களுக்கு சந்தோஷத்தை தரதுக்காக இந்த ஆண்டு பிற்பகுதியில் வரப்போகுது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே வாழ்க்கையில் பாசிட்டிவாக நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உறவு கண்டிப்பாக ஒரு உன்னதமான உறவாக இருக்க போகுது. ஏன்னா உறவுகள் அப்படிங்கிறது ஒரு விரிசலை உண்டாக்கும். கடந்த காலகட்டங்களில் அதுலேயும் இந்த கன்னிராசி நேயர்கள் அப்படின்னு நொறுங்கி போய் இருப்பாங்க. வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஏன் நட்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி அப்படின்னா கூட அதில் ஒரு நிம்மதியான உறவு உங்களுக்கு இருந்திருக்காது. 60 வயசாக இருந்தாலும் சரி, 20 வயசாக இருந்தாலும் சரி, 40 வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலுமே சரி, எந்த ஒரு உறவுமே இப்படி ஒரு அன்பை எதிர்பார்க்குதோ அப்படி ஒரு அன்பை இந்த ஆண்டு அதே அன்பை அந்த உறவை நம்மளால் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா எந்த ஒரு உறவுமே நமக்கு நினைச்ச மாதிரி இருந்ததே கிடையாது. இது வரைக்கும் அந்த உறவு இடம் இருந்து வளம் போகும்போது தவிரமே நம்முடையது அப்படின்னு இருக்காது அப்படின்னு சோதிப்பாங்களே தவிர அவங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை முழுமையாக கேளுங்க, கண்டிப்பாக இதில் ஒரு அதிசயம் காத்திருக்கு. இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே நமக்கு முதல் பிரச்சனை, நிறைய கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையில் அன்பு கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது தான். ஒரு அன்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, அந்த ஒரு அன்புக்காக ஏங்குறாங்க பாருங்கள், அதுவுமே வந்து வாழ்க்கை முழுவதும் அவங்களுக்காகவே தியாகம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களும் முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, இந்த வாழ்க்கை வந்து நமக்கு சரியாகிடும் அப்படின்னு நினச்சிட்டு 50 வருஷத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு வருஷம் நீங்கள் ஒருத்தவங்களோட நட்பில் இருக்கீங்க, உறவில் இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவுகள் கூட உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கைக்கு எந்த அர்த்தம்? வலியும் அன்பை கொடுக்குறோம், ஆனால் ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் அசிங்கமும் தான் நமக்கு திரும்ப கிடைக்கிது. கன்னிராசிக்காரவங்களுடைய மூன்றாம் வீடு செவ்வாய். கன்னிராசிக்காரவங்க அதிகமாக பாதிப்படைகிறது ஒரு பெண்ணால் மட்டும்தான் இருக்காங்க. கன்னிராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரவங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான். ஆசை இருக்கலாம், தப்பே கிடையாது. மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே ஆசை இருக்கும். கன்னிராசிக்காரவங்க மட்டும் என்ன விதிவிலக்கா? அந்த ஆசையில் எப்போவுமே ஏமாற்றமே இருந்தால் என்ன பண்ணுறது? எதையுமே தவிர்த்து கொண்டே வரலாம். ஆனால் நம்ம தவிர்த்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கையில் இந்த உறவு நமக்கு ஒரு பாடமாக இருந்தால் சந்தோஷமானா நமக்கு அந்த சப்போர்ட்டே வந்து இல்லாமல் நமக்கு வேதனை கொடுக்குறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்? நிறைய கன்னிராசி அன்பர்கள் அவமானத்தை சந்திக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் மாதிரி போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க இந்த அவமானத்தை என்ன பண்ணணும், இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், இந்த உறவுகளை காப்பாற்றணும், நம்ம மனசில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையுமே மறந்துட்டு அத்தனை விஷயத்தையுமே வந்து வெளியில் சொல்ல முடியாமல் அவங்க என்ன செய்ய தெரியுமா வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் அவங்களுடைய கவலையை வந்து சொல்கிறதுக்காக ஒருத்தவங்க வேணும். அவங்க தோளில் சாய்ந்து அவங்களுடைய வேதனைகளை வந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நபரை இந்த கடகராசி அன்பர்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த ஒரு வருஷம் கன்னிராசி அன்பர்கள் கூட நினைச்சதே கிடைச்சதே இல்லை. ஏன் இந்த பதிவு அப்படின்னா, முதல் காரணம் கன்னிராசி அன்பர்களின் நிறைய பேர்கள் பெரிய பிரச்சனையே இந்த மனவியாதி தான். நமக்குன்னு யாராவது ஒருத்தவங்க வரமாட்டாங்களா, வீணாக போகிறது இன்னொரு விஷயம், மன ரீதியான பிரச்சனை அதிகமாக ஏற்படுறதுன்னு தெரிஞ்சுமே அவங்க கூட பழகிறது, அது என்ன மன ரீதியான யார்கிட்டையுமே சொல்ல முடியாமல் தனிமையிலேயே வாழ்கிறதான் ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பணம், உறவு, இது ரெண்டுமே ரெண்டு விஷயம். இந்த பணம் அப்படிங்கிறது என்றைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் கன்னிராசி அன்பர்களுக்கு உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நம்முடைய சொல்லை கேட்பதற்கும் ஆளே கிடையாது. அவங்கள வந்து நீ இதை பண்ண அப்படின்னு சொல்கிறதுக்குமே ஆள் கிடையாது.
அப்படின்னு இருக்கிறாங்க. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல காரணம்னா சாப்பிட்ற சாப்பாடு என்னன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. ட்ரெஸ் போடுறோம், எதுக்காக இருக்கோம்னு கூட தெரியாமல் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ஆண்டு நடந்த ராகு கேது பெயர்ச்சி சரி, குரு பெயர்ச்சி சரி, ஏன் சனி பெயர்ச்சி கூட ஒரே நேரத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் இனிமே வந்து எதை நினச்சுமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரே நேரத்தில் எல்லாமே சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதே நம்ம சொல்லலாங்க. அதுலேயும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா, நம்ம யார்கிட்ட க்ளோஸாக வந்து பேசினாலும் பிரச்சனை வந்துடும். இனிமே நம்ம ஒருத்தவங்க கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து பேசினா சிக்கல் வந்ததில்லை, அதுவும் சரியாகும். இவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு பெஸ்ட்டு பழகலாம்னு போனால் அதில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும் பார்த்திங்களா, அந்த பிரச்சனையும் சரியாகும். வாழ்க்கையில் எந்த ரூபத்திலே எதை ஆசைப்பட்டாலும் அது சரியாக நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த விஷயத்துலேயுமே சரி சந்தோஷமாக முழு திருப்தியாக இருந்தால் சரித்திரமே கிடையாது. கன்னிராசி அன்பர்களே, அது லவ்வாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், சந்தோஷம் அப்படிங்கிறது எதுவுமே 100% உங்களுக்கு கிடைச்சதே இல்லை. வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்ததாக கிடையவே கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதும் கிடையாது. உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்காகவே நீங்கள் வாழ்ந்துட்டு போயிட்டீங்க. அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் தனி மரமாக தனி ஒரு சிலையாகவே நீங்கள் இருந்தீங்கன்னே சொல்லலாம். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக வாழ செய்ய முடியாத காரணம் ரெண்டே விஷயம்தான். தைரியமாக எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டீங்க. தைரியமாக ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். ரிஸ்க் எடுத்து இரண்டாவது முடிவு எடுத்தீங்கன்னா சரி பண்ணுறதுக்கு தம்பியோ அம்மா அப்பாவோ இல்லை கணவன் மனைவியோ யாரோ ஒருத்தவங்க உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களை மாற்றிடுவாங்க. வேறு இந்த மாதிரி உங்களை ஏமாற்றுவது யாருன்னு நினைக்கிறீங்க? உங்கள் உறவுகள் தான் உங்களை வந்து ஒரு நேரத்தில் உதறிட்டு போவாங்க. தான் அவங்களுக்கு எப்போ உங்களை தேவையோ அப்போ உங்ககிட்ட வந்து க்ளோஸாக பேசுகிறாங்க, உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸு ஆயிடுறாங்க. உங்களுக்கு வலியும் வேதனையும் கொடுத்துட்டு உங்களை அழாத குறையாக உட்கார வச்சு அன்பு கிடையாதுன்னு புரிய வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் தவறு நடக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்கிற நேரத்தில் அவங்க உங்களை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது பாருங்கள்.
தெரிஞ்சதுமே எவ்வளோ ஒரு கேவலமான வாழ்க்கையை கன்னிராசி அன்பர்கள் வாழ்கிறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் எதிரில் இருக்கிறவங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தவறு செய்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே அன்புக்காக சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்குது. காரணம் என்ன? அன்பு தான் தவறு செய்கிறவங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அன்பானவங்களுக்காக இருந்தாலும் சரி, இனிமேல் நீங்கள் உங்களுக்காக வாழுங்க. அதே கன்னிராசி அன்பர்கள் ஒரு தவறு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கன்னிராசி அன்பர்கள் ஏன் தவறு பண்ணுறாங்க, எதிரில் இருக்கிறவங்க தப்பு செய்ய தூண்டுறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் ஏன் தவறு செய்ய போகிறாங்க? கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு புது பிரச்சனையாக இருக்கும். வாழ்க்கையில் யாராவது நீங்கள் புது பிரச்சனையை சந்திக்கிறீங்கன்னா அதில் கன்னிராசி அன்பர்கள் தான் ஃபஸ்ட்டு. கன்னிராசி அன்பர்கள் நிறைய நோய்களை சந்திச்சிங்க. புதுசு புதுசாக பிரச்சனைகள் வந்து கைவலி, கால்வலி, மனவலி, சொல்ல முடியாத கஷ்டங்கள், இது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு 2025 பிற்பகுதி 6 மாத காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கு காரணம் நட்பு, ஒரு உறவு, குழந்தை, ஏதோ ஒன்று உங்களுக்கு வரப்போகுது. உங்களுக்கு இருக்கலாம், போக போக அதுவே உங்களுக்கு ஒரு உறவாக மாறலாம். நீங்கள் சொல்லலாம், இந்த பதிவை பார்த்துட்டு இதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுன்னு எதுவுமே கிடையாது, அந்த அளவுக்கு என் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாங்கிட்டேன், என்னுடைய சூழ்நிலை மாறிடுச்சு, கட்டத்தை நான் அனுபவித்ததே கிடையாது இந்த கட்டத்தை அப்படின்னு கன்னிராசி அன்பர்கள் பேசுவீங்க. உறவுகள் அப்படின்றது சொல்ல முடியாத பிரச்சனைகள் அப்படின்னும் சரி, மனசளவுள்ள ரணம் அப்படிங்கிறதும் சரி, உங்களுக்கு வந்து நைஸாக ஊசி குத்துற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் கன்னிராசி அன்பர்களே, ராகு கேது பயிற்சி முதல் முறையாக 30 வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அடுத்த 18 மாதம் அதே மாதிரி கேது 12 ஞானக்காரகன் இந்த 12ஆம் இடத்துக்கு வரும்போது நிறைய யோகத்தை ஏற்படுத்துவார். இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு 10ல் குரு வராரு, பதவியில் நல்ல யோகங்கள் கிடைக்கும். கன்னிராசிக்காரவங்களே 7ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு ஆனந்த பூங்காற்று ஏற்பட போகுது. அன்பான பரிசை தர ஒரு நல்ல நேரம். நீங்கள் இப்போ வந்து இதை தெரிஞ்சுக்கல அப்படின்னா பின்னாடி தெரிஞ்சிக்கவே முடியாமல் போயிடும். இதை உங்களுக்கு சொன்ன பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ஏன்னா யார் எப்படி அப்படிங்கிறத தாண்டி நம்ம வாழ்க்கை நமக்குன்னு நீங்கள் வாழணும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பரிசு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை பரிபூரணமாக ஏற்றுக்கோங்க. உங்களுக்கு ஒரு கிடைக்கிற விஷயம் எது வேணா இருக்கட்டும், அது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நல்லதை கிடைக்கிது, ஒரு நல்ல சந்தோஷமான காலம் கிடைக்கிது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன, எதுக்கு, எப்போ நல்லா வரும்னு உங்களுக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. கன்னிராசி அன்பர்களே பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கோங்க.
எப்படியாவது உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.